மனிதன் எப்போதெல்லாம் உயர்வான இடத்திற்கு போகணும்னு நினைக்கிறானோ அதற்கு நிறைய தடங்கள் இருக்கும். தடையை தாண்டி போகணும். தடையை தாண்டிட்டோன்னு சொன்னால் நாம் ஜெயிக்கிறோம். தடையிலே அகப்பட்டால் எங்கோ போகிறோம். அம்மா மந்தகா, அல்லாஹ் சொன்னான், வாசரல் ஹயாத்தத் துன்யா, மனசு போற போக்குக்கு கட்டுப்பட்டு வழி சருகி விட்டால், உலகத்தினுடைய சந்தோஷங்களை, உலக வாழ்க்கையை, உலக ஈடுபாட்டை தேர்ந்தெடுத்தால், இன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, யாரு நரகம் போவார்கள் என்று நினைக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான். நரகம் யாருக்கு? நரகத்தை படுத்திட்டோம், தயார்படுத்தி விட்டோம். யாருக்கு அந்த நரகம்? நரகம் இந்த உலகத்தில் மனசை கொடுத்தவங்களுக்கு தான் நரகம். இங்கே உள்ள ஆபரணங்களில், அலங்காரங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டவர்களுக்கு நரகம். இதை அனுபவிக்கிறது தடையில்லை, இதிலேயே போய் மூழ்கி விடுவது நரகத்தில் கொண்டு உங்களை சேர்க்கும் என்கிறான் அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே. தடம் புரளக்கூடாது, வழி கெடாதீர்கள். யார் வழிகெடுகிறார்களோ, மனசுக்கு அடிமைப்பட்டு உலக ஆபரணங்கள், உலக அலங்காரங்கள், உலக ஈடுபாடுகள் ஈடுபடுறதில்லை. ஈடுபடுறது தப்பு இல்லை, அதுல போய் மூழ்கி விடுகிறார்களோ, இன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அவர்கள் தங்கும் இடம் நரகம்.